வணக்கம் என் அன்பு உறவுகளே, எப்படி இருக்கீங்க? வழக்கம் போல் இந்த கோடை விடுமுறைக்கு நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டேன். இந்த மாமரம் நம்ம வச்ச மரம்தான். இதனுடைய நிழலில் உட்காந்துக்கிட்டு விவசாய வேலைகளை செய்கிறதுல ஒரு சந்தோஷம். இறைவன் என்ன பண்ணார்னா, ஒரு முறை மனிதனுக்கு ஒரு பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ஆண்டுகள் மழையே பெய்யாமல் நிலத்தையே காய வச்சுட்டார். பூமி எங்கும் மழை இல்லை. சரி, இந்த மனிதர்கள் எப்படி கஷ்டப்படுதாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு பூலோகத்துக்கு வந்தார். வந்தவர் அங்கே பாலைவனம் மாதிரி இருக்கக்கூடிய கட்டாந்தரை வயலில் எண்பது வயதுடைய ஒரு விவசாயி ஒருத்தன் என்ன பண்ணுறான், இப்படி ஒரு வெயில் அடிக்கிற நேரத்தில் என்ன செய்கிறான் அப்படின்னு பார்ப்போமே அப்படின்ட்டு வந்தார். அந்த வயோதிகர்கிட்ட அந்த இளமையான தனது காலங்களை தொலைத்து விட்ட விவசாயியிடம், ஏன்பா இப்படிப்பட்ட ஒரு ஐந்து வருட பஞ்சத்தில் நீ இன்னும் உன்னுடைய விளைநிலத்தை கொத்திக்கிட்டு இருக்கிய, உன்னுடைய விளைநிலத்தை உழுதுகிட்டு இருக்கிய அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த விவசாயி என்ன சொன்னாம்னா, இறைவனுக்கு தான் மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இல்லை, ஆனால் எப்போவாவது மழை வந்துடாதா அப்படிங்கிற ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய இந்த நிலத்தை நான் என்னுடைய கடமையை விவசாயம் செய்யணும் அப்படிங்கிற அந்த கடமையை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக மேலும் மேலும் உழுது கொண்டே இருக்கிறேன். இப்போ என்னுடைய மண்ணெல்லாம் ரொம்ப பல பலன்னு ஆயிட்டு, ரொம்ப லேசாயிட்டு, இதில் வந்து நான் விவசாயம் பண்ணுனா வேகமாக பயிர்கள் வளரும், அதிக விளைச்சல் தரும். என் கடமையை எப்போ செய்யலாம் அப்படின்னு நான் துடித்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் இறைவனுக்கு தன் கடமையை செய்யக்கூடிய எண்ணம் மறந்து விட்டதே அப்படின்னு சொன்ன உடனே இறைவனுக்கே ரொம்ப கஷ்டமாகி போச்சு. ச்சே, நம்ம இப்படிப்பட்ட உழைப்பாளிகளுக்காகவாவது மழை பெய்ய வேண்டும் என்று எண்ணி மீண்டும் வருண பகவானிடம் சென்று மழையை பொழிந்து இந்த பூமியை காப்பாற்றுவாயாக என்று சொன்னாராம். நம்ம எல்லோருமே உழைக்க வேண்டும், சலிக்காமல் உழைக்க வேண்டும். வெற்றி கிடைப்பதும் தோல்வி கிடைப்பதும் அவரவர் செய்யக்கூடிய அந்த வேலையின் வெற்றி தானே தவிர நம்முடைய உழைப்பில் குறைவு வந்துவிடக்கூடாது. என்ன நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம். உங்கள் நண்பன் செந்தில் சிவகுமார்.